அனைவருக்கும் வணக்கம். குருவை எடை போடாதீர்கள். நமக்கு எந்த ஒரு ஆன்மீகத்தில் நமக்கு குரு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களை நாம் மதிப்பீடு செய்யக்கூடாது, அவர்களை நாம் எடை போடக்கூடாது. நாம் மனதின் தன்மைகளுக்குள்ளேயே, மனதின் எல்லைகளுக்குள் உள்ளே இருந்து கொண்டு நாம் பிறரை மதிப்பீடோ எடை போட்டால் அது தவறாகத்தான் முடியும். அதன் மூலம் குருவிடமிருந்து நாம் தக்க விஷயங்களை, தக்க ஞானத்தை நாம் பெற முடியாமல் நாம் நமக்கு மிக பெரும் இழப்பு தான் ஏற்படும் குருவை நாம் எடை போட்டால். அதாவது ஒரு குரு இப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, அப்படி எந்த ஒரு விதிமுறைகளும் கிடையாது. அது அவரவர் அவர்களுடைய தனிப்பட்ட ஒரு விருப்பம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு குருவை நம்பி போகிறாங்க. ஆஹா, உண்மையான குரு நம்பி நிறைய கூட்டங்கள் போகுது, குருவிடம் போகிறாங்க. கொஞ்ச நாள் குரு கூட இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அவர்களை விட்டு பிரிந்து போயிடுவாங்க. எதற்காக பிரிந்து போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மிக சிறிய சின்ன சின்ன ஒரு அற்ப விஷயங்களுக்காக என்ன பண்ணுவாங்க, இவர் குருவே இல்லை, இவர் ஏமாத்துக்காரர், இவரிடம் இவர் ஞானம் அடைஞ்சாரா என்று எனக்கே சந்தேகம் வந்து விட்டது என்று அப்படி பிரிந்து போயிடுவாங்க. கூட இருந்தவங்க கொஞ்ச நாள் கழித்து இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்காக பிரிந்து சென்று விடுகிறார்கள். சின்ன சின்ன விஷயமாக தான் இருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு ஒரு ஷாப்பிங் பண்ணுறாரு, இல்லை ஏதாவது பொருட்கள் வாங்க போகிறாரு, அதிக நேரம் செலவிடுகின்றார் என்றால் இவர்களுக்கு சந்தேகம் வந்துவிடும். குரு ஒரு சின்ன குழந்தையிடம் பேசுகிறாங்க, சிரிச்சு சிரிச்சு பேசுகிறாரு. ஒரு பெண்ணிடமும் சிரிச்சு சிரிச்சு பேசுகிறாங்க. ஒரு பெண்ணை பார்க்கிறார், ஒரு ஆணை பார்க்கிறார். ஸ்மார்ட்டான ஒரு ஆணோ ஸ்மார்ட்டான ஒரு பெண்ணையோ பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவர்களுக்கு சந்தேகம் வந்து விடுகிறது, இவர் இப்படி பார்க்குறாரே என்று. இது போன்ற சிறு சிறு அற்ப விஷயங்களுக்காக என்ன பண்ணுறாங்க, ஒரு குருவின் ஒரு ஞானத்தை பற்றி புரிந்து கொள்ள முடியாமல் இவர்கள் அவர்களை விட்டு, குருவை விட்டு பிரிந்து போகிறாங்க. இதனால் இழப்பு குருவுக்கு கிடையாது, இதனால் இழப்பு அந்த சிஷ்யர்களுக்கு தான் மட்டும்தான், அவர்களுடைய டிசைபிள்ஸ்க்கு மட்டும்தான் இழப்புகள். அப்போ நாம் நம் மனதினுடைய எல்லைகளுக்கு இருந்து கொண்டு நாம் நம்முடைய மனதின் அடிப்படையில் பிறரை பார்த்தோமே என்றால் நீங்கள் குருவை ஒரு சாதாரண ஒரு மனிதராகத்தான் பார்ப்பீங்க. ஆனால் அவருக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவுடைய பக்குவத்தை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அவருக்குள்ள அந்த ஆன்ம பக்குவத்தினால், அந்த அமைதியினால் அவருக்குள்ளே எவ்வளோ பிரபஞ்ச சக்தியானது வந்து கொண்டிருக்கிறது அது உங்களுக்கு தெரியாது.
அப்போ இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களுக்காக இந்த நீங்கள் உங்கள் மனதின் எல்லைகளுக்குள்ளே இருந்து கொண்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பிறரை மதிப்பீடு செய்தால் அது நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே போல் தான் என்ன பண்ணுவீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு மனதினுடைய எல்லைகளுக்குள் இருக்கிறீங்களோ அதே அளவுக்கு தான் பிறரையும் பார்ப்பீங்க. அதை மீறி அதை விட அதிகமாக பிறரை நீங்கள் வந்து பார்க்கவோ யோசிக்கவோ முடியாது. அதனால் ஒரு குருவுக்கு முன்னாடி போய் இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ஒரு தியானம் புரிந்தாலும் சரி, ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இடங்களுக்கு சென்றாலும் சரி, இல்லை ஒரு குருவுக்கு பக்கத்தில் போய் அமர்ந்தாலும் சரி, அவருடைய சக்தியை நாம் வாங்க வேண்டும் அப்படின்னா என்ன பண்ணணும்? திறந்த நிலையில், மனம் திறந்த நிலையில், இந்த மனதில் எந்த ஒரு இது போன்ற எந்த ஒரு விஷயமே ஒரு மதிப்பீடு எதுவுமே இல்லாமல் திறந்த நிலையில் நாம் ஒரு குருவுக்கு முன்னாடியோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இடத்தில் அமர்வோமே என்றால் நாம் அந்த சக்தியினை நாம் உள்வாங்க முடியும். அப்போது நம்முடைய குருவின் சக்தியையோ இல்லை ஏதாவது சக்தியையோ நல்ல சக்தியை உள்வாங்க வேண்டும் என்றால் உடம்பில் எந்த மதிப்பீடும் இருக்கக்கூடாது. ஒரு முட்டாள் போல், ஒரு வெகுளியான ஒரு முட்டாள் போல் அப்படியே உட்கார சொன்னால் அப்படியே உட்காந்துருக்கணும். அது மட்டும் செய்யணும். அங்கே போய் உட்காந்துட்டு இருந்து கொண்டு அது அப்படி இது இப்படி அப்படி தான் அவங்க தியானம் பண்ண சொல்லிருக்காங்க, இப்படி தியானம் பண்ண சொல்லலை, குரு இப்படி தான் இருப்பாங்கன்னு சொன்னாங்க, குரு இப்படி இருக்க மாட்டாங்க அப்படி ஏற்றி நீங்கள் மனதுக்குள்ளே மதிப்பீடு செய்தால் அந்த சக்தியை நீங்கள் உள்வாங்க முடியாது. உங்கள் மனதிற்குள் அந்த சக்தியின் தாக்கத்தினால் உங்கள் மனதிற்குள் என்ன இந்த குழப்பமானது இன்னும் அதிகரித்துவிடும். உங்கள் மதிப்பீடுகள் வந்து மனதில் ஒரு சில மனம் வந்து அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி சக்தி நிலையில் நீங்கள் போகும்போது என்ன ஆகும், அந்த அலைப்பாய்வது அங்கே சக்தி நிலையில் போன பின்பும் நீங்கள் வந்து மதிப்பீடு பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த மதிப்பீடானது மிகவும் அந்த மதிப்பீடான அந்த எண்ணங்களானது மிகவும் வேகமாக அதிகமாக சிக்கலாக மாறிவிடும். அந்த சக்தி நிலையில் நீங்கள் திறந்த மனதில் எந்த மதிப்பீடுகளையும் இல்லாமல் அமைதியாக உட்கார்ந்தால் அந்த அமைதியானது உங்களுக்குள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் நீங்கள் அந்த சக்தி வாய்ந்த இடத்துக்கு சென்று ஒரு சக்தி வாய்ந்த குருவின் அருகில் அமர்ந்து கொண்டு நீங்கள் மதிப்பீடு பண்ண ஆரம்பித்தால் அந்த மதிப்பீடுகளானது, அதாவது எண்ணங்கள் அதிகமாக வந்து அது சிக்கலாக உண்டாக்கி மேலும் சிக்கலை ஏற்படுத்தும். இதுதான் சக்தியினுடைய ஒரு தாக்கம். எந்த மதிப்பீடுகளும் இல்லாமல் திறந்த நிலையில் நாம் அமைதியாக உட்கார்ந்தால் அதனுடைய சக்தியை நாம் உள்வாங்க முடியும். அனைவருக்கும் நன்றி.